இவன் கொஞ்சம் வித்தியாசமான ஆளாக இருக்கான். இவனுக்கு தலை மட்டும் ரூபிக் கியூப் மாதிரி இருக்குது. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ திருப்பிக்கலாம். இப்போவும் ஆஃபீஸ் முடிச்சு சப்வே ஸ்டேஷனுக்கு வரான். வந்துட்டு ஒரு கண்ணில் டைமை பார்க்குறான். ஆனால் கண்ணு பக்கத்தில் காது இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டான். ஸோ டைம் பாஸ் பண்ணுறதுக்காக அவன் ஃபேஸை ஸ்ட்ரைட் பண்ண ட்ரை பண்ணுறான். ஆனால் சரியாக திருப்ப முடியல. பார்த்தா அவன் ஹெட்ஃபோன் மாட்டிக்கிச்சு. இப்போ இயர்ஃபோனை எடுத்துட்டு அவன் தலையை சரி பண்ண ட்ரை பண்ணுறான். கண்ணு ரெண்டு கரெக்டாக வந்துருச்சு. ஆனால் இப்போ அவன் வாய் மட்டும் தலைக்கு மேலே இருக்குது. இவன் எவ்வளவு செஞ்சாலும் கரெக்டாக ரொட்டேட் பண்ண முடியல. அங்கே வந்த ட்ரெயின்ல இருந்து க்ளீன் பண்ணுறவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப வித்தியாசமாக பார்க்குறாங்க. அவங்க பார்க்கும்போது இவன் தலைமுடி தாடி மாதிரி தெரியுது. இவனுக்கு இப்போ தாகமாக இருக்குன்னு பக்கத்தில் இருக்க ஜூஸை எடுத்து குடிக்கிறான். ஆனால் வாய் கண்ணுக்கு மேலே இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அங்கே இருக்கிற சின்ன பொண்ணு இவனுக்கு தலைகீழாக தெரியுறா. ஒரு வழியாக எல்லாத்தையும் ரொட்டேட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக நார்மல் ஃபேஸ் மாதிரி வச்சிடுறான். இதை பர்ஃபெக்டாக செட் பண்ணதுக்கு ரீசன் இந்த ஜூஸ் தானா. கடைசியில் பார்த்தா இது ஒரு ஜூஸ் ஆட். ஸோ உங்கள் மூளை நல்லா வேலை செய்யணும்னா, நீங்கள் ஹைட்ரேட்டாக இருக்கணும்னா இந்த ஜூஸை குடிங்கன்னு சொல்லி கடைசியில் முடிக்கிறாங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.